أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كذبت قبلهم قوم نوح وأصحاب الرس وثمود وعاد وفرعون وإخوان لوط وأصحاب الأيكة وقوم تبع كل كذب الرسل فحق وعيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இதுவரை 11 வசனங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். முதல் 5 வசனத்தில் குறைஷி மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்தே அவர்களுக்கு ஒரு இறை தூதர் வந்திருப்பதையும் இறந்ததற்கு பின்னால் நாம் உயிரெழுப்பப்படுவோமா என்ற விஷயத்திலும் ஆச்சரியப்பட்டார்கள். இது பாரதூரமான காரியம் என்று அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு பதிலுரைக்கும் வகையில் அடுத்த 6 வசனத்தில் அல்லாஹு தாலா அவர்களுக்கான பதிலை கூறினான். உங்களை படைப்பதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணமான விஷயம். உங்களை மீண்டும் நான் படைப்பதை பற்றி நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். ஆனால் உங்களை விட பன்மடங்கு வலுவாய்ந்த வானத்தையும் பூமியையும் நான் படைத்திருக்கிறேன். வானிலிருந்து பூமியின் மீது மழையை இறக்கி எப்படி புற்பூண்டுகளை நான் முளைக்கச் செய்கின்றேனோ இதே போன்று நாளை மறுமையில் நீங்கள் மண்ணோடு மண்ணாக மாறிவிட்ட பின்பும் உங்களையும் நான் முளைக்கச் செய்வேன் என்று அல்லாஹு தாலா 11 வசனத்தில் அவனது வல்லமையை சொல்லி இதை பதிலாக புரிய வைத்தான். இனி 12வது வசனம் முதல் 15வது வசனம் வரை அவர்கள் ஆச்சரியப்பட்ட அந்த ஆச்சரியத்திற்கு மீண்டும் அல்லாஹ் பதில் சொல்கின்றான். இது லெவல் 2. முதல்ல அல்லாஹு தாலா சொன்னது அவனது வல்லமையை சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்தான். இப்போது அல்லாஹு தாலா அவர்கள் ஆச்சரியப்பட்டதற்கு எச்சரிக்கை செய்கின்றான். இது லெவல் 2ல அல்லாஹு தாலா பேசுவான். அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், இறை தூதர் அவர்களிலிருந்தே ஒரு இறை தூதர் வந்திருப்பதையும், அதே போன்று இறந்ததற்கு பின்னால் நாம் எழுப்பப்படுவோமா என்ற விஷயத்திலும் அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இப்போ அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான், உங்களுக்கு முன்னால் பல சமூகங்கள் இந்த பூமியில் வாழ்ந்தது, உங்களை போன்றே அவர்களுக்கும் பயங்கரமான ஆச்சரியமெல்லாம் இருந்தது. இப்படி ஆச்சரியப்பட்டுத்தான் இறை தூதர்களை பொய்ப்பித்தார்கள், மறுமை நாளை பொய்ப்பித்தார்கள். அவர்களுடைய நிலை கஸ்ஸபத் கப்லஹும் கௌமு நூஹின் வ அஸ்ஹாபுர் ரஸ்ஸி வ சமூத், சமூது கூட்டத்தார்களும் அஸ்ஹாபுர் ரஸ் கிணற்றுவாசிகளும் அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகமும் இவர்களுக்கு முன்னால் இப்படித்தான் நாம் அனுப்பிய இறை தூதர்களை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். மேலும் வஆது வ வ இஹ்வானு லூத், ஆது சமூகமும் ஃபிரௌனும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களும் இப்படித்தான் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். மேலும் வ அஸ்ஹாபுல் ஐகத்தி வ கௌமு துப்ப, துப்ப சமூகமும் அதே போன்ற ஐக்காவாசிகள், ஐக்காவாசிகள் என்றால் தோப்புக்காரர்கள், இவர்களும் இப்படித்தான் நாம் அனுப்பிய தூதர்களை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். குல்லுன் கத்தபர் ருசுல ஃபஹக்க வஈத், இப்படி ஒவ்வொருவர்களும் இறை தூதர்களை பொய்ப்பித்தவர்களாகவே இருந்தார்கள். அதனால் ஃபஹக்க வஈத், இவர்களிடத்தில் நாம் எதை எச்சரிக்கை செய்தோமோ அதை உண்மைப்படுத்தினோம். எது எச்சரிக்கை என்று நாம் சொன்னோமோ அதை உண்மைப்படுத்தினோம் இவர்களிடத்தில். அஃப அஈனா பில் ஹல்கில் அவ்வல், முதல் முறையாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு படைப்பையும் படைத்து சோர்வடையாத ரப்புல் ஆலமீன். பல்ஹும் ஃபீ லப்ஸின் மின் ஹல்கின் ஜதீத், மீண்டும் ஒரு முறை இவர்களை புதியதாக படைக்கும் விஷயத்தில் இவர்கள் ஆச்சரியப்படுகிறார்களா? இவர்கள்தான் அதில் குழப்பத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹுக்கு எந்த குழப்பமும் இல்லை. மீண்டும் எப்படி உயிர்ப்பிப்பது, எப்படி அல்லாஹு தாலா படைப்பது? முதல் முறை படைக்கும் போதே அல்லாஹுக்கு எந்த சோர்வும் இல்லையே, திரும்பி படைக்கிறதுல போய் என்ன இருக்கு என்று அல்லாஹு தாலா இந்த 15வது வசனம் வரைக்கும் 4 வசனத்தில் அல்லாஹு தாலா பேசி முடிக்கின்றான். இதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தார்கள், அதே போன்று சமூக சமூகம், இவற்றையெல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் இவர்கள் யார் என்று. இப்போது நாம் பார்க்க போகும் இதில் வரக்கூடிய புதியவர்கள் அஸ்ஹாபுர் ரஸ் என்று அல்லாஹ் பேசுகின்றான். கிணற்றுக்காரர்கள், கிணற்றுவாசிகள் இந்த வசனத்தில் தான் வருகின்றது. யார் இவர்கள், இந்த கிணற்றுவாசிகள் யார் என்பதில் இமாம்களிடையில் முஃபஸ்ஸிரீன்களுக்கிடையில் பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றது. ரஸ் என்றால் கிணறு என்று பொருள், அஸ்ஹாபுர் ரஸ் என்றால் கிணற்றுவாசிகள், கிணற்றுக்காரர்கள் என்பது பொருள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமூது கூட்டத்தார்களில் ஊர்களில் ஒரு ஊரில் வாழ்ந்தவர்கள்தான் இந்த அஸ்ஹாபுர் ரஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகம். அதே போன்று கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யமாமா பிரதேசத்தில் உள்ள ஃபலஜ் என்ற கிராமத்தில் வாழ்ந்த ஃபலஜ் வாசிகளைத்தான் அல்லாஹு தாலா அஸ்ஹாபுர் ரஸ், கிணற்றுவாசிகள் என்று பேசுகிறான் என்று அவர்கள் கூறினார்கள். இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவித்தார்கள், அஸ்ஹாபுர் ரஸ் என்பவர்கள் ஃபலஜ் என்ற ஊரை சேர்ந்தவர்கள், இவர்களைத்தான் அஸ்ஹாபு யாசீன், யாசீன்காரர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. மேலும் இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள், ரஸ் என்றால் கிணறு என்று பொருள். இவர்களுடைய ஊரில் இருந்த கிணற்றில் இவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபியை, இறை தூதரை அவர்கள் உயிரோடு புதைத்து விட்டார்கள். எனவே இவர்களை அஸ்ஹாபு ரஸ், கிணற்றுவாசிகள் என்று இவர்களுக்கு பெயர் வந்தது என்று இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ரஸ் என்றால் அகராதியில் கிணறு என்றும், கிணறு தோண்டுதல் என்றும், புதைத்தல், சுரங்கம் அமைத்தல் என்ற பொருள்படும். அதே போன்று இந்த கிணறு எங்கு இருந்தது என்று அறிஞர்கள் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் சவுதி அரேபியாவில் உள்ள அல் யமாமா என்னும் பாலை பசுந்திடலை ஒட்டியுள்ள ஃபலஜி என்னும் கிராமத்தில் தான் இந்த கிணறு இருந்தது என்று சிலரும், அதே போன்று இன்னும் சிலர் யமன் நாட்டில் உள்ள ஹவூர் என்னும் மலைப்பகுதியை ஒட்டித்தான் இந்த கிணறு இருந்தது என்றும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று இந்த பகுதிக்கு இப்போது எந்த இரண்டு பகுதி சொல்லப்படுகின்றதோ இந்த பகுதிக்கு ஹன்லலா பின் சஃப்வான் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு இறை தூதரை அல்லாஹு தாலா நபியாக அனுப்பி வைத்தான். இவருடைய பெயர் இன்னும் சில அறிஞர்கள் ஹாலித் பின் சினான் அலைஹிஸ்ஸலாம் என்றும், இவர்கள்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்றும் அறிஞர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த இறை தூதரைத்தான் அந்த ஃபலஜுவாசிகள், அந்த கிணற்றுக்காரர்கள் பொய்ப்பித்தார்கள், மறுத்தார்கள், மறுமையை மறுத்தார்கள். கடைசியை அந்த இறை தூதரை, நபியை உயிரோடு கிணற்றில் புதைத்தும் விட்டார்கள். இதற்குத்தான் இவர்களுக்கு அஸ்ஹாபுர் ரஸ் என்று பெயர் வந்தது. இறை தூதரை, நபியை இவ்வாறு இவர்கள் புதைத்ததினால் அல்லாஹு தாலா அந்த சமூகத்தை அழித்து ஒழித்தான். இதற்கு பின்புதான் இந்த செயல்கள், இந்த விஷயங்கள் அடுத்தடுத்த நபிமார்களுக்கு ஆதாரமாக காட்டப்பட்டது. இப்படி அல்லாஹு தாலா அழிப்பதற்கு முன்பே ஆது பின் அவுஸ் பின் இரன் பின் சாம் பின் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஆத் என்ற ஒரு மனிதர் இந்த சமூகத்திலிருந்து தனியாக சென்று தம் மகனோடு புறப்பட்டு சென்று அங்கிருந்து அஹ்காஃப் என்ற ஒரு மணர் மேட்டில் சென்று வாழ்ந்து வந்தார். அவரிலிருந்து வந்த சமூகம்தான் ஆது சமூகம். அவர்கள் யமன் தேசத்தில் பரவலாக பரவி வாழ்ந்தார்கள் என்றும் கூறப்படுகின்றது. எனவே இந்த வரலாற்று அடிப்படையில் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அஸ்ஹாபுர் ரஸ் என்ற கிணற்றுவாசிகள் ஆது சமூகத்திற்கு முன்பே வாழ்ந்து இறை தூதர்களை பொய்ப்பித்து இறை தூதர்களை கிணற்றில் புதைத்ததினால் இவர்கள் ஆது சமூகத்திற்கு முன்பே அழிக்கப்பட்டவர்கள் என்று நமக்கு தெளிவாக ஆகின்றது. அதே போன்று இவர்கள் அனுப்பப்பட்ட நபிமார்களை இவர்கள் கிணற்றில் புதைத்ததினால் இந்த பெயர் வருகிறது. இதே போன்று சூரா யாசினில் என்ன இருக்கிறது என்பதையும் நீங்கள் எடுத்து தெளிவாக படித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது ருக்கோவில் அல்லாஹு தஆலா ஆரம்பிப்பான். அதாவது 13வது வசனத்திலிருந்து நீங்கள் பார்க்கலாம். வத்ரிப லஹும் மஸலன் அஸ்ஹாபல் கர்யா, ஒரு கிராமவாசிகளுடைய ஊரை அல்லாஹு தாலா மக்களுக்கு உதாரணம் காட்டுகின்றான். அல்லாஹு தாலா அந்த கிராமவாசிகளுக்கு இரண்டு இறை தூதர்களை அனுப்பினான். அந்த இரண்டு இறை தூதர்களையும் அந்த கிராம மக்கள் பொய்ப்பித்தார்கள். மூன்றாவது இறை தூதரையும் அல்லாஹு தாலா அனுப்பினான், அவர்களையும் அவர்கள் பொய்ப்பித்தார்கள். பின்பு அந்த ஊர் மக்கள் அந்த இறை தூதர்களை கல்லால் எறிந்து கொள்ளுவோம் என்றெல்லாம் வாக்குவாதம் செய்யக்கூடிய நேரத்தில் கிராமப்புறத்திலிருந்து மதீனத்திலிருந்து ஒரு மனிதர், அந்த மதீனா இல்லை, இது ஒரு பட்டணம், அங்கிருந்து ஒருவர் வந்தார். அல்லாஹ்வின் இந்த இறை தூதர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏன் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று அவர் இறை தூதருக்கு பரிந்து தாவா செய்தார். அவரை அந்த மக்கள் கொன்று விட்டார்கள். பின்பு அல்லாஹ்விடத்தில் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சங்கை மிக்கவர்களில் அல்லாஹு தாலா அவரை ஆக்கிவிட்டான். பின்பு அல்லாஹ்விடத்தில் அவர் சென்று அங்கு பேசினார். இந்த பாக்கியம் மட்டும் என் ஊர்க்காரர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமே, என் சமூகத்தாருக்கு அல்லாஹு தாலா எனக்கு கொடுத்த பாக்கியம் தெரிந்திருக்க வேண்டுமே என்று அவர் பேசினார் என்ற வரலாறை அல்லாஹு தாலா மிக அழகாக ஒட்டுமொத்தமாக இந்த கிராமவாசிகளை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இவர்களுக்கு அஸ்ஹாபு ரஸ்ஸுக்கு அஸ்ஹாபு யாசின், யாசின் சூராவில் இந்த வரலாறு சொல்லப்படுவதால் யாசின்காரர்கள் என்ற பெயரும் இவர்களுக்கு இருக்கிறது என்று இந்த செய்திகள் எல்லாம் அல் பிதாயா வன் நிஹாயா என்ற நூலில் மிக தெளிவாக அந்த ஆசிரியர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். எனவே இப்போது 12வது வசனத்தில் வரக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகமும் கிணற்றுவாசிகளும் சமூது கூட்டத்தார்களும் இப்படித்தான் இவர்களுக்கு முன்னால் நபிமார்களை பொய்ப்பித்தார்கள் என்பதில் அஸ்ஹாபுர் ரஸ் என்றால் யார் என்பதை இன்றைய தினம் நாம் பார்த்திருக்கின்றோம். பின்பு இதை தொடர்ந்து வரக்கூடிய ஐக்காவாசிகள், துப்ப சமூகம், இவர்களெல்லாம் பொய்ப்பித்தார்கள். இவர்களுடைய நிலை என்ன ஆனது என்பதையும் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளை தினத்தில் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். كذبت قبلهم قوم نوح وأصحاب الرس وثمود وعاد وفرعون وإخوان لوط وأصحاب الأيكة وقوم تبع. كل